ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் கமெண்ட்க்கு எதுக்குமே ரிப்ளை பண்ணலை. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்காரர் கொஞ்சம் மொபைல் எடுத்துகிட்டு போயிட்டாரு. அவர் கொஞ்சம் வேலை விஷயமா வெளில போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்துகிட்டு போயிட்டாரு. இன்றைக்குமே என்னால் லாங் வீடியோ போட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து நேற்று சொல்லியிருந்தேன்ல, வயலில் கொஞ்சம் மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மருந்து வாங்குறதுக்காண்டி ரொம்ப தூரம் ஃப்ரெண்டும் அப்பாவோட ஃப்ரெண்டும் கூட போகிறாங்க. அப்பா என்னோடய வீட்டுக்காரர் எல்லாமே போகிறாங்க. அதனால் ஒரு மொபைல் எடுத்துகிட்டு போயிடுவார். லாங் வீடியோ போட முடியாது. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு சின்ன வீடியோ தான். நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு யாருக்கா ரிப்ளை பண்ணலை. அதுக்காண்டி நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சாரி சொல்லிக்கிறேன். அந்த கமெண்ட்க்கு வந்து நான் இப்போ ரிப்ளை பண்ணுற வீடியோ தான் இது. அவங்களோட ஐடி பேர்லாம் நான் நோட் பண்ணல. அவர் ஒரு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கார், சீக்கிரம் வீடியோ போட்டுரு அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லியிருந்தார். கமலில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து எனி டைம் சமைச்சிக்கிட்டே இருக்கீங்க, சீக்கிரம் ஒரு மொபைல் வாங்கிக்கிங்க, உங்களுக்குமே இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. குழந்தெல்லாம் வந்தால் அப்புறம் மொபைல் உங்களுக்கும் வேணும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானுமே ஒரு மொபைல் வாங்கணும் தான். இப்போ வந்து வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வயல் வேலை கொஞ்சம் மருந்து அடிக்கணும், சேர்த்து வச்சிருந்த காசுலாம் மருந்து கண்டி 12 கொல்லைக்கு மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி இது பண்ணிகிட்ருக்காரு. அவருமே என்கிட்ட சொல்லியிருக்காரு, நான் உனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நானுமே டார்ச்சர் பண்ணல, அவர் வாங்கி தரத்தப்போ வாங்கி தரட்டும் வாங்கி தரட்டும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். நானுமே சீக்கிரமாக ஒரு மொபைல் வாங்கிக்கிறேன். அப்புறம் கேட்டிருந்தீங்க, எப்படி நைட்டில் வந்து கடுப்பாக இருக்காது உங்களுக்கு மொபைல் இல்லாமல் தூங்கக்குள்ள அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து போர் அடிக்கும், இருந்தாலும் ஆட்டுக்குட்டி இருக்குல்ல, அது கூட கொஞ்சம் பேசிகிட்டு இருப்பேன். என் மாமியார் வந்து கொஞ்சம் டைம் என்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க ஏதோ கேட்பாங்க, நான் ஒன்று பேசிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் நான் மாத்திரை போடுறேன்ல, மாத்திரை போட்டோன்னே உடனே எனக்கு தூக்கம் வந்துடும். இப்போ வந்து நான் 8 மணிக்குள்ளே நான் தூங்கிடுவேன். 8 மணிக்கு படுத்தேன்னா கரெக்டாக 12 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு உட்காந்திப்போம். அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வராது. ஒரு அரை தூக்கமாகவே இருக்கும், முழு தூக்கமாக இருக்காது. அதனால் சீக்கிரமாகவே தூங்கிடும். கொஞ்சம் எனக்கு கடுப்பாக அடிக்காது. ஆடுலாம் இருக்குல்ல நினச்சிட்டு அவர் வர டைமில் வருதும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அதிகமாக நைட்லாம் வெளில சுற்ற மாட்டார். என்றைக்காவது ஒன் டைம் அவங்க அந்த ஃபங்க்ஷன் டைம் அப்படி போயிடுவார். அதிகமாக 7 மணிக்கெலாம் வேலைக்கே போனாலும் கரெக்டாக 6 மணிக்கு 7:30 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடும். நைட் டைமில் ரொம்ப இது இது பண்ண மாட்டோம். எப்பயுமே அவர் அப்பயுமே இப்படி தான், எப்பயுமே அப்படி தான். ரொம்ப நைட் டைமில் அதிகமாக எங்கேயுமே சுற்ற மாட்டார். அந்த பழக்கம்லாம் அவருக்கு சுற்றுற பழக்கம்லாம் அதிகமாக இல்லை. அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் பப்பாளி பழம் அன்னாச்சி பழம்லாம் சாப்பிட வேண்டாம்னு சொல்லியிருந்தீங்க. அதை நான் சாப்பிட மாட்டேன். அது எப்படி நான் சாப்பிடுவேன்? நீங்கள் முன்னாடியே என்னை திட்டிக்கிறீங்க, பப்பாளிக்காய் சாப்பிடாத சாப்பிடாதீன்னு. நான் ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணிட்டேன் சாப்பிட்றது. இதுக்கப்புறம் அதை நான் சாப்பிடவே மாட்டேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள், உங்கள் கழுத்துக்கு ஒரு நெக்லஸ் போட்டால் நல்லாயிருக்கும், உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள், அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா சொன்னதுக்கு. நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, நார்மலாக பொட்டு வச்சாலே அழகு தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து மேக்கப் அதிகமாக பண்ண மாட்டேன், உங்களுக்கே தெரியும். சரி ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்களே, சரி பண்ணி வீடியோ போடணும் எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு. அதுக்காக தான் என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நான் மேக்கப் பண்ணி நான் போட்டேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, நீங்கள் அழுகாதீங்க, இந்த டைமில் அழுகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் எதுக்கு அழுகணும் அப்பாவை நினச்சி தான். எனக்கு வந்து பக்கத்தில் இருக்கும்போது அந்த பாசம் தெரியாதுல்ல, இல்லாத அப்போ தானே அந்த கஷ்டம் தெரியும். அதனால் 1-2 டைம் அவர் நினச்சி நான் அழுவேன். இதுக்கப்புறம் நான் அழுவ மாட்டேன். எனக்குன்னு ஒன்று இருக்குது, அதுக்காண்டி நான் பார்க்கணும் இதுக்கப்புறம். அப்புறம் நிறையா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சாப்பிட்றேன் இதுக்கப்புறம் எல்லாமே பிடிச்சதெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்ணும். நம்ம ஆசைப்படுறதுலாம் இங்கே கிடைக்காது இல்லை. அதனால் அதிகமாக நான் எதுக்கெல்லாம் ஆசைப்படுறேன். நான் ஆசைப்பட்டு கிடைக்காம போயிடுச்சுன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீலாக கஷ்டமாக இருக்கும். அதனால் அதிகமாக நான் எதுவும் ஆசைப்படலை. அதனால் வாங்கி சாப்பிட்ற பொருட்களுக்கு மட்டும் நான் ஆசைப்பட்றேன். மற்றபடி அங்கே இருக்கிற பொருட்களுக்கெல்லாம் நான் ஆசைப்பட்டால் கிடைக்காதுங்க. அதனால் அதிகமாக நான் எதுவும் ஆசைப்படலை. அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமல், உங்களுக்கு வந்து மூச்சு இறைக்குது பேசக்குள்ள அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆமாம், எனக்கு பேசக்குள்ள உண்மையுமே மூச்சு இறைக்குது. இப்போ தான் நார்மலாக பேசிட்டு இருந்தாலே அப்படியே ஒரு மாதிரி மூச்சு எனக்கு இறைக்க ஆரம்பிக்குது. அது ஏன்னு தெரியல எனக்கு. அதே மாதிரி வந்து மூஞ்சியும் கால் வந்து எனக்கு வீங்கிடுது, ஏன்னு தெரியல. மூஞ்சியோட கால் தான் அதிகமாக வீங்கும் எனக்கு. அது நான் ஒரு வேளை மாத்திரை சாப்பிட்றது அதனால இருக்கா, இல்லை அன்றைக்கி போனப்போ சத்து இல்லை அப்படின்னு சொன்னாங்க, அதுக்காண்டி அந்த மாதிரி இருக்கான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் அக்கா கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன். என்னோடய அக்கா கிட்ட 3 நாளே ஒரு மாதிரி கால் வீங்கிட்டு தான் இருந்துக்குது. என்னோடய அக்கா கிட்ட நான் கால் பண்ணி பேசணும்னு நினச்சேன், பேசுகிறேன், அதை மறந்துட்டேன் நான் பேசுகிறதுக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கள், இந்த டைமில் இந்த மாதிரி மூஞ்சி கால்லாம் வீங்குமான்னு சொல்லிட்டு. எனக்கு ஃபஸ்ட் டைம் வேறு பயமாக இருக்குது. ஏன்னா இது வந்து எனக்கு 5வது மாதம், இன்னும் ஒரு 3 நாள் இருக்குது 5வது மாதம் எனக்கு தொடக்கிறதுக்கு. இருந்தாலும் ஒரு மாதிரி பயமாகவே இருக்குது ஃபஸ்ட்டு இதில் அதுக்காண்டின்னு சொல்லிட்டு. அப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, முட்டை கீரை வகையெல்லாம் நிறையா சாப்பிடுன்னு சொல்லியிருந்தீங்க. வீட்டில் வந்து நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. நான் தூங்குற ரூமில் தான் முட்டை விடுது கோழி. நான் எங்கள் பின்னாடி சைடு கீழே இருக்குல்ல அந்த அங்கே தான் கோழி முட்டை விடுதுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அங்கே முட்டை இருக்கும். என்னோடய மாமியார் எனக்கு கொடுத்துருவாங்க, முட்டை தான் எடுத்து சாப்பிட்ரு அப்படின்னு சொல்கிறாங்க. நாட்டுக்கோழி முட்டை டெய்லியும் ஒன்று எடுக்கலாம். எப்போ எனக்கு தோணுதோ நான் டெய்லியும் எடுத்துக்க மாட்டேன். எனக்கு எப்போ சாப்பிட தோணுதோ அப்போ நான் சாப்பிட்டுப்பேன். கீரை வந்து முருங்கைக்கீரை தாங்க அதிகமாக கிடைக்கிது. முருங்கைக்கீரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். முருங்கைக்கீரை நான் சாப்பிட்டுக்கிறேன். இன்றைக்கி காலைல கூடமே முருங்கைக்கீரை பொரியலும் அதுக்கப்புறம் முட்டை ஒரு ஃப்ரை பண்ணி கொடுத்தாரு வீட்டுக்காரர். நைட்டு வச்சு மீன் குழம்பு வந்துச்சு, அதை வச்சு தான் அன்றைக்கி நான் சாப்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவர் கிளம்பிட்டார், ஃபோன் எடுத்துகிட்டு போயிடுவார். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye friends.